நாயுருவி செடி மூலிமா வசியம். வசியம்னாக்கா எல்லாத்தையும் வசியப்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் நினைத்த காரியத்தை எல்லாத்தையுமே சரி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய செந்நாயுருவியோட வேறு. நிறைய பேருக்கு இந்த செடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதை மாந்திரிகத்து மூலயமா உங்களுக்கு நினைச்ச காரியத்தை எல்லாத்தையுமே வந்து பண்ணி தந்துடும். நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் வந்து பண்ணி தரும். நான் மாந்திரிகத்தில் நிறைய பேருக்கு பண்ணி கொடுக்கறது ஒரு பெஸ்ட்டான வசிய மூலிகைன்னு கூட சொல்லலாம் இதை. இது மூலயமா நீங்கள் வந்து தாயத்தான் இந்த வேரை வந்து சாப நிவர்த்தனை பண்ணி ஏவலை எடுத்து நீங்கள் வந்து கையில் கட்டியிருந்தீங்கன்னாக்கா உங்கள் நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே கைகூடி வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி போனீங்கன்னாக்கா அதில் நீங்கள் மட்டும்தான் வெற்றி பெறுவீங்க. சொத்து பிரச்சனை எல்லாத்துலேயும் சரி, நீங்கள் உங்களுக்கு தான் எல்லாமே சாதகமாக அமையும். இந்த மாந்திரிக முறைப்படி கரெக்டாக பண்ணணும். யாருக்காவது சொத்து பிரச்சனை, வசியம், ஆண் பெண் வசியம் அந்த மாதிரி பண்ணணுன்னாக்கா கால் பண்ணுங்கள். டீட்டெயிலாக சிறப்பாக பண்ணிடலாம். சரிங்களா? நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க, கணவன் மனைவி, நினைத்த காரியம் கைகூடாமல் இருக்கும், எல்லாமே வெற்றி பெறும்.